இதாங்க நான் வாங்கின பொருள். இதனுடைய விலை எல்லாமே ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். அதிகமாகலாம் விலை கொடுத்து வாங்கலைங்க, எல்லாமே கம்மியான விலை. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாமே கம்மியான ரேட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது இதெல்லாமே வந்து பதினஞ்சு ரூபா கரண்டிங்க. பாருங்க, நல்ல திக்னஸ்ஸாக இருக்குது. இது பதினஞ்சு ரூபா கரண்டி, அதனால் பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டியாக ஜல்லி கரண்டி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதனால் பதினஞ்சு ரூபா. இது வந்து இருபது ரூபா. இது குட்டியாக இருக்கிறது இருபது ரூபா. இது பாருங்க தோசை கரண்டி, இது நாற்பது ரூபாங்க. சூப்பராக இருக்குது, அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து இது வந்து முப்பது ரூபாங்க. சோத்து கரண்டி மாதிரி ஒன்று. அப்புறம் ஃபைபர், இதெல்லாமே ஃபைபரில் வாங்கினதுங்க. இது முப்பது ரூபா தான். இது முப்பது ரூபா. இந்த டிசைனில் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஃபைபர் பிளேட்டு, ஃபைபர் பிளேட்டு இது வந்து இருபத்தஞ்சி ரூபா. இது ரெண்டு டிசைன் இருக்கிறதுனால, அதாவது டபுள்ஸ் டபுள் பிளேட் மாதிரி இருக்குது, அதனால் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சு ரூபா கிண்ணம் தாங்க. இதுவும் பதினஞ்சு ரூபா தான். இந்த தட்டு தாங்க, இது முப்பது ரூபாங்க. கொஞ்சம் நல்லா ஹார்டாக நல்லா டைட்டாகவே இருக்குது, திக்னஸ்ங்க. இது கிண்ணத்தை விட இந்த தட்டு நல்லா திக்னஸாக இருக்குது, அதனால் அது முப்பது, இது இருபத்தஞ்சி. இதெல்லாம் விட பாருங்க, இதெல்லாம் அப்படி இருக்கட்டும். பாருங்க, இது வந்து இதுவும் பதினஞ்சு ரூபா குழம்பு கரண்டி. அடுத்து இது சாப்பாட்டு கரண்டி, இதுவும் பதினஞ்சு ரூபா தாங்க. இதெல்லாமே பதினஞ்சு ரூபான்றதுனால தான் எனக்கு நம்பவே முடியல. கரண்டியும் நல்லா மொத்தமாக இருக்குது, அதனால இதை வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி பாருங்க, இதுவும் பதினஞ்சு ரூபா போட்டிருக்கு பாருங்க. நல்லா திக்னஸாக இருக்குங்க கரண்டி எல்லாமே, அதனால தான் வாங்கினது காரணமே. பாருங்க, இது ஜல்லி கரண்டி, இதுவும் பதினஞ்சு ரூபா தான். ஓகேவா? இந்த பதினஞ்சு ரூபா இருக்கட்டுமா, அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்து வந்து கத்தி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கத்தி. இது வந்து நான் ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்த கத்தி. இது வந்து உடஞ்சி போச்சு. பாருங்க, இது உடஞ்சி போச்சு. இது அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துருச்சு. சரியா? அதனால சரி கத்தி வாங்கணும் வாங்கணுன்ட்டு இருந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்களே தெரியும், வீடியோவில் சின்ன கத்தி தான் நான் வச்சுருந்தேன். அதனால் இதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு உடஞ்சி போச்சுன்றதுனால இதை போட்டுட்டு இருபது ரூபா கடைக்கு இந்த பத்து ரூபா கடை இருபது ரூபா கடைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. போய் பார்க்கணுன்றக்கோசரம் நான் போனேன். அப்புறம் போனால் அங்கே கத்தியை பார்த்தோன்னே டிசைன் டிசைனாக இருக்குது. விடவே மனசு வரலையா, அதனால் அப்படியே வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பொருள் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தது தான். இப்போ இது எல்லாமே கம்மி ரேட்டு தான். எல்லாமே உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா கரண்டி, இருபது ரூபா, அவ்வளோதான் ரேட்டு. இது எல்லாமே அதிகமாக எதுவுமே இல்லை. பாருங்க, இது இந்த தட்டு இது முதற்கொண்டு எல்லாமே கம்மி ரேட்டில் தான் நான் வாங்கினது. இது எல்லாமே பதினஞ்சு ரூபான்னா நம்ப முடியுதா? பதினஞ்சு ரூபாய்க்கு தான் எல்லாமே வாங்கினது. ஒரு ஒரு பொருளும் பதினஞ்சு ரூபா தான். உங்களுக்கு நான் ரேட்டே இதில் கா போட்டிருக்கு பாருங்க. சூப்பரான கரண்டி, நல்லா திக்னஸ்ஸாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால தான் வாங்கிட்டு இருந்தேன். இது ஃபைபரில், அப்புறம் இதில் இந்த மாதிரிலாம் இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கரண்டி. இது வந்து முப்பது ரூபாங்க. இந்த கரண்டி வந்து முப்பது ரூபா. சரிங்களா? இந்த ஸ்டீல் இது எல்லாமே பதினஞ்சு ரூபா தான். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பது ரூபா இந்த தோசை கரண்டியை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? இப்போ வந்து கத்தி பார்க்கலாம். இப்போ கத்தி உடஞ்சிருச்சுன்றதுனால நான் கத்தி வந்து வாங்கிட்டு வந்தேன். என்ன கத்தின்னா நான் ஒரு ரெண்டு கத்தி எடுக்கிற பிளானிங் தான். சரி, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம கடைக்கு போக போகிறோம். அதனால் சரி கத்தியை வாங்கிடலான்ட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்க, நாற்பது ரூபா இந்த கத்தி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இது பாருங்க, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால சரி இதை பார்த்தோன்னே விட மனசு வரல. இது நல்லா அந்த கவர் கவரோடு வருது பாருங்க, உர போட்டிருக்கு, கவரோடு இருக்குது. அதனால இது பார்த்தோன்னே சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான். இது வந்து தொண்ணூறு ரூபாங்க. இது எதனாலனா கொஞ்சம் நல்லா டைட்டாக இருப்பாருங்க. இவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்மளுக்கு இந்த சில்வர் அந்த கத்தி வந்து உள்ளே இவ்வளோ தூரத்துக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த ரேட்டுங்க. பாருங்க, இது வந்து நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்கு பாருங்க. அதனால தான் இந்த ரேட்டு, இல்லைன்னா இல்லை. சரி இதை பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோணுச்சு, சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த இருபது ரூபா கடை பத்து ரூபா கடை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். சரிங்களா? அப்புறம் இது ஓகேவா? இது ரெண்டு எடுத்தாச்சா? இப்போ அடுத்தது என்கிட்ட இருந்த கத்தி வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நான் சரி கம்மி விலையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்மியாக ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தேன். இது போதும். இங்கே பாருங்க, கொஞ்சம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரி கொஞ்ச நாள் உழைக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது சும்மா சின்னதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இது ஒன்று எடுத்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கூட வந்ததுனால அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இது அறுபது ரூபா பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது, ஷார்ப்பாகவும் இருக்குது, நல்லா ஸ்டீலு.
ஷார்ப்பாகவும் இருக்குது. சரி இதில் ஒன்று எடுத்துக்கோ, பெருசில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் அவர் காய் கட் பண்ணுவார். அந்த டைமில் அவர் கட் பண்ணுறதுக்கோசரம் இதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தா இன்னொன்று எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இது ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா நீளமாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க. இது பாருங்க, இது பதினஞ்சு ரூபா, இது வந்து நாற்பது ரூபாங்க. நல் பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல. எனக்கு கத்தி வந்து சரி ஒரு சில சமயம் வந்து ஏதாவது இப்போ மட்டன் சிக்கன் கட் பண்ணுறதுக்கெல்லாம் இது சின்னதாக வச்சுக்கிட்டு கட் பண்ணிட்டு இருக்கணும். இதுவும் பாருங்கள், இது கொஞ்சம் தான் சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது டக்குன்னு இதாகிடும். இது காய் கட் பண்ணி தேங்காயம் தக்காளி எல்லாம் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இதில் இதில் மட்டன் சிக்கன் இது மாதிரி கட் பண்ண ஒரு சில நேரம் கட் பண்ண வேண்டி வரும். க்ளீன் பண்ணும் போது கட் பண்ண வேண்டி வரும். அந்த டைமுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இது நாற்பது ரூபா. நாற்பது ரூபா நம்ப முடியுதா பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குதுங்க. அதனால தான் சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. சரிங்களா? இது நாற்பது ரூபா. இது சாரி, இதை ஃபஸ்ட்டு அறுபது ரூபா, அடுத்தது நாற்பது ரூபா, பதினஞ்சு ரூபா, இது வந்து தொண்ணூறு ரூபாய். இதுதான் ஃபஸ்ட்டில் வரணும். ஓகேவா? அடுத்தது இது ரெண்டும் நாற்பது ரூபா, இது தொண்ணூறு, இது அறுபது, இது நாற்பது, இது நாற்பது, இது பதினஞ்சு. இது நம்மளுடைய உடஞ்ச கத்தி. ஓகேவா? இப்போ புழங்க போடுறதுக்கு, இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு, அது புழங்குறதுக்குன்னா யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த கத்தி எடுத்துக்க போகிறேன். இந்த கத்தி எடுக்கலாமா வேணாவா? நல்லா இருக்கு. சரி இந்த கத்தி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு கையிலே க்ளீன் டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி கட் பண்ணி பழக்கமாயிடுச்சா, அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல தானே. நாற்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு கவரோட பேக்கிங்கோட வந்திருக்கு சூப்பராக. ஓகே, இது எப்பயாவது யூஸ் பண்ணிக்கலாம், இருக்கட்டும். கத்தி பொருள் அப்பப்போ நம்ம போய் வாங்க முடியுமா ஒவ்வொரு தடவையும் உடஞ்சி போச்சு உடஞ்சி போச்சுன்னு. ஆனால் இந்த கத்தி ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்கும் இந்த கத்தி யூஸ் பண்ணி. பாருங்க எந்த அளவுக்கு தேஞ்சு போயிருக்கு பாருங்க. செம்மையாக அடி வாங்கி தேஞ்சு போய் கத்தி உடஞ்சி போச்சு. அதாவது துருவு பிடிச்சிருச்சு. துருவு பிடிச்சதுனால இந்த உடஞ்சிருச்சு உள்ளே இருந்து. மற்றபடி கத்தி வந்து இன்னமும் ஷார்ப்பாக இருக்குங்க, இன்னமும் செம்மையாக இருக்கும். இன்னும் நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இது என்ன பண்ணுறது, கைப்பிடி இது இந்த துரு பிடிச்சி உடஞ்சி போச்சே, அதனால் இதை யூஸ் பண்ண முடியாதுன்ட்டு இதை தூக்கி போட வேண்டியது தான். சரிங்களா? யாராவது இந்த மாதிரி கத்தி வந்து வாங்கணுன்னா இந்த மாதிரி பாருங்கள், பக்கத்துலேயே உங்கள் ஊரில் நிறைய, எனக்கே தெரியாது இவ்வளோ நாளாக நான் ஒரே ஒரு தடவை தான் போய் பார்த்துட்டு வந்தேன். வாங்கணும் வாங்கணும்னு வந்துட்டேன். அது பாருங்கள், வாங்கணும்னு சொன்ன நேரமோ என்னமோ தெரில, வீட்டுக்கு வந்து ரெண்டே நாளில் கத்தி உடஞ்சி போச்சு. ஐயோ கத்தி உடஞ்சி போச்சே கத்தி உடஞ்சி போச்சேன்னு சின்ன கத்தியிலேன்னு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் இப்போ பாருங்கள், நல்ல வேளை போய் வாங்கிட்டு வந்தாச்சு.
இப்போ கத்தி ஒன்றுக்கு நம்மக்கிட்ட நாலஞ்சு கத்தி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த கத்தி அது உடஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவசர தேவைக்கு கத்தி வீட்டில் இருக்குது. எமர்ஜென்சிக்கு ஒருத்தருக்கு ஒரு கத்தின்ற மாதிரி ஆளுக்கு ஒரு கத்தி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஒருத்தர் தான், நான் ஒருத்தி தான் யூஸ் பண்ண போகிறேன். மிஞ்சி போச்சுன்னா என் வீட்டுக்காரர் யூஸ் பண்ண போகிறேன், அவ்வளோதான். மற்றவங்க யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் இருக்கட்டும், வீட்டில் சேஃப்டிக்கு கத்தி ரெடியாக இருக்கட்டும் வீட்டில். அப்போ தான் எமர்ஜென்சிக்கு ஒன்று போச்சுனாலும் ஒன்று உடஞ்சி போச்சு. இது ஏன்னா இதை நம்ப முடியாது. இது பதினஞ்சு ரூபா தான், குவாலிட்டி கம்மி தான். எனக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குன்றதுனால இது இது எது கொடுத்துருக்காங்க ஹோல். இது ஆஷா பிளேடு மாதிரி இருக்குது டிசைனு. இது வந்து ஆணியில் மாட்டிக்கிற மாதிரி வச்சுருக்கு. நம்ம என்ன ஆணியில் மாட்ட போகிறோம், க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு போகணும். என்னென்னா இது கொஞ்ச நாளில் சீக்கிரம் உடஞ்சாலும் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். எனக்கு இது இது டவுட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். சரி, பதினஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையா தெரில. சரி, என்னமோ ஒன்று. அதுக்கு தான் நம்ம ஆல்ரெடி நிறைய ரெண்டு மூணு வாங்கி வச்சுருக்கோம்ல எக்ஸ்ட்ரா. இது நல்லா இருக்குது. இதுவும் பாருங்கள் எவ்வளோ நீளத்தை கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், இருக்கிறதுல இதாங்க சின்னதாக இருக்குது பாருங்க. அதனால தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் வாங்கின பொருளெல்லாம் காமிச்சிட்டேன். எல்லாம் பிடிச்சிருக்கா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இந்த ஸ்டிக்கர் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இது ஈஸியாக எடுக்கணும். இப்போ எடுத்தீங்கன்னா சீக்கிரம் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே ஃபுல்லாக மேலே ஸ்டிக்கர் மட்டும்தான் வரும், பிசு பிசுன்னு இருக்கும் அந்த இடத்துல. அது எப்படி போக வைக்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். லைட்டாக அடுப்பு நல்லா காட்டினோம்னா ஸ்டிக்கர்லாம் வந்துடும். உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அப்படியே கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா? வாங்க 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 வாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா மெதுவாக அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி இந்த ஒரு பிளேட்லேருந்து எடுத்திருக்கேன். இந்த ஒரு பிளேட்டு மட்டும்தான் பார்த்துக்கோங்க. இது நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா பிசு பிசுன்னு வரும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த பேப்பரை அப்படியே ஒட்டிக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு சிலதெல்லாம் அப்படியே விட் விடாது. இதெல்லாம் அப்படியே பாருங்கள், பிசு பிசுன்னு பிச்சு பிச்சுன்னு ஆகுதுன்னு நான் எடுக்கவே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு இதாகுது. அதனால் வந்து அந்த பிசு பிசு தன்மை போகாது அவ்வளோ சீக்கிரம்.
இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பிளேட்டு தான். அது எடுக்காமல் விட்டதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. எடுத்தாலும் இந்த இடம்லாம் அப்படியே இதாகுது, ஒட்டிக்கிட்டே இருக்குது, வரவே மாட்டேங்குது. அசிங்கமாக அந்த இடம்லாம் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இது யூஸ் பண்ண பிளேட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது பாருங்கள், லைட்டாக இது இப்படி நல்லா காட்டினோம்னா லைட்டாக சூடு பொறுக்கிற சூட்டில் இப்படி மெதுவாக எடுங்க, வரும். பாருங்கள், அப்படியே எடுத்துக்கிட்டே வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்களா தெரியும். பாருங்கள், சூப்பராக ஒட்டவே இல்லை வந்துருச்சா. இப்போ அதே மாதிரி இன்னொன்று எடுக்கலாம். பாருங்கள், ஈஸியாக வந்து கொஞ்சம் கூட அந்த இது இல்லாமல் வந்துருச்சு, பிசுறு இல்லாமல் ஈஸியாக நம்ம எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் வந்து டைம் ஆகாது. லைட்டாக அந்த ஹீட் ஏறுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய பிசுபிசுப்பு தன்மை வந்து வந்துடும். பாருங்கள், ஒட்டி இருக்கிற பார்த்தீங்களா, ஹீட்டு நல்லா ஏறணும். பாருங்கள், அப்பா ஃபஸ்ட்டு ஒட்டின மாதிரி இருந்துச்சா, இப்போ எடுத்துகிட்டு வந்துருச்சு. நல்லா சூடு ஏறிடுச்சுன்னா எடுத்துடலாம் ஈஸியாக, இல்லைன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்குன்னு அடுப்பில் வச்சு வச்சிட சொல்ல நான், அதை அப்படியே எடுத்துருங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்குன்னு ரொம்ப சூடு பண்ணல சொல்ல. கை சுடுதா? அப்பா எப்படி ஈஸியாக வந்துச்சு எல்லாம் லேபிள்லாம். எப்போவுமே இப்படி எடுத்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். எந்த ஒரு பாத்திரத்துல இருந்தும் டக்கு டக்குன்னு எடுத்துடணும். இப்படி தான் எடுக்கணும்.
சுடுது சுடுது, நல்லா சுடுருச்சு. அது அப்படியே இருக்கட்டும், அடுத்தது எடுத்துக்கலாம். இது பேப்பருன்றதுனால நெருப்பு பிடிச்சிக்கிச்சு, ஆனால் இதுவுமே வந்துருச்சு. ஓகேவா? இப்போ எடுத்துட்டேன். இருங்க பார்க்குறேன். பாருங்கள், இந்த கரண்டியில் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கா, அதை அப்படியே எடுத்துடலாம். சுடுது, கரண்டி நல்லா சுடுருச்சு. இது நான்ஸ்டிக் கடாய் ஒன்று வாங்கினேன்னா அதில் வந்து ஸ்டிக்கரே எடுக்கலை. ஆக்சுவலாக இது அப்படியே லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலான்ட்டு தான். பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. பாருங்க, அப்படியே வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதையும் எடுத்துடலாம்.
பாருங்க, சூப்பராக உருக்கி வந்துருச்சு பாருங்க. ஹீட் ஏறிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. பார்த்தீங்களா, அழகாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது எடுத்தாச்சா? இப்போ அடுத்தது வந்து இது எடுக்கலாம். இதே மாதிரி தாங்க எடுக்கணும், எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கணுங்க, அவ்வளோதான். நெக்கம் வேறு இல்லையா, இது வேறு ஆ சுடுது. நகை வேறு ஒட்டிட்டு இருக்கனால வரமாட்டேங்குது. நல்லா சூடு ஏறிடுச்சுன்னா வந்துடுங்க ஈஸியாக. அங்கே பாருங்க, நான் வந்து அடுப்பு அனல் கம்மியாக வச்சுருக்கேன். அதிகமாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும், அதனால தான். இதே மாதிரி தாங்க எல்லாத்தையும் எடுக்கணும், அவ்வளோதான். ஈஸியாக நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் சூடு ஆகிறதுக்கு, அவ்வளோதான். ஓகேங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ இது எடுத்துக்கலாமா?
லைட்டாக சூடு கட்டி சூடு கட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்துடுங்க. அது நெகம் வேறு இல்லையா, நெகம் கட் பண்ணிட்டேன்னா அதனால் எடுக்க வர்றதுக்கு டைம் ஆகுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நான் ஆல்ரெடி எடுத்தேன், ஒரு பிளேட் அப்படி விட்டதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் சொன்னது. ஓகேங்க, இதே மாதிரி தாங்க எடுக்கணும் எல்லாத்தையும், சரிங்களா? ஈஸியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூடு ஏறணுன்னு இதுவும் வந்துருச்சு பார்த்தீங்களா? சுத்தமாக கொஞ்சம் கூட இல்லை, வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்களும் இதே மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி ஒரு ஒன்றும் பயப்படவே வேண்டாம், ஈஸியாக எடுத்துடலாம். நம்மளுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. பாருங்க, எடு சூடாக நல்லா சூடு ஏறின இடம் மட்டும் வந்துடும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக. அப்போ இந்த பக்கம் நல்லா சூடு ஏறிடுச்சு, அதனால பாருங்கள் எடுத்துக்கிட்டு வருது பார்த்தீங்களா? அந்த மை, இதில் இருக்கிற மை பாருங்கள் அழியுது சூட்டில். இது என்ன பண்ணுறீங்க, உடனே தொடச்சிருங்க. இங்கே பாருங்கள் போயிடுச்சு பார்த்தீங்களா? ஈஸியாக இந்த மாதிரி பிளேட்டில் கூட நீங்கள் ஈஸியாக சூடு பண்ணி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். மற்றபடி நீங்கள் ஒய் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்க, பாய். எல்லாத்தையும் எடுத்தாச்சா? ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கர் எடுத்திருக்குன்னு, எத்தனை ஸ்டிக்கரு. எல்லா ஸ்டிக்கரும் எடுத்துட்டோம் நம்ம இதுலேருந்து. அவ்வளோதாங்க. பாய் பாய். சூப்பராக பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
இப்போ கைப்பிடி போட வேண்டி வருது. நம்ம கைப்பிடி போடணும். நான் ஏற்கனவே மதியானம் பேலன்ஸ் வச்சு அதை அப்படியே வச்சுட்டேன். இன்னும் போடணும் உட்காந்து. இப்போ நான் போட்டுடலாம். மணி எட்டு மணி ஆகுது. இன்னைக்குள்ளே அதை போட்டு முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகேங்க, பாய். இனி அந்த கைப்பிடி போட வேண்டியது தான் பாக்கி. இதுக்குள்ளே ஒயர்லாம் வச்சுருக்கேன், போட்டு முடிக்கணும் இன்னைக்குள்ளே. பார்க்கலாம், முடிச்சுட்டு நாளைக்கு காட்டுறேன் கட்டு கட்டும் போது.